ராவய பத்திரிகையின் 30வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் நிகழ்வொன்று இடம்பெற்றது. இதன்போது மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் தெரிவித்த சில கருத்துக்கள் அடுத்து. இந்த நாட்டு மக்கள் உழைக்கும் பணத்தின் அரை பங்கை திரைசேரி பெற்றுக் கொள்கின்றது. திரைசேரிக்கு கிடைக்கும் பணத்தின் அரை பகுதி திருடப்படுகின்றது. திரைசேரிக்கு கிடைக்கவுள்ள பணத்தின் ஒரு பகுதியும் திருடப்படுகின்றது. நீங்களும் நானும் நினைக்கும் விதத்தினை விட இந்த ஊழல் வட்டம் பரந்தளவில் காணப்படுகின்றது. ஆகவே சிறிய சிறிய செயற்பாடுகள் மூலம் அதனை தோற்கடிக்க முடியுமா?
කුඩා පරිවර්තන.
30 කැබිනට් එක හදලා ආණ්ඩුව කරන්න මට පුළුවන්කමක් තියෙනවා.
30 பேரை கொண்ட அமைச்சரவை ஒன்றின் மூலம் அரசாங்கத்தை அமைக்க முடியுமாகவிருந்தால் நான் அதற்கு அதிக விருப்பம் தெரிவிப்பேன். நாளை என்றாலும் அதனை செய்வதற்கு நான் விரும்புகிறேன். இது குறித்து அனைவரை விடவும் நானே மகிழ்ச்சி அடைவேன். இது ஊழலுக்கு எதிரான வட்டம் மாத்திரமல்ல. நாம் எதிர்பார்க்கும் விடயங்களில் 100 வீதத்தை நிறைவேற்றும் போது அதில் 1 வீதம் ஊழல் திருட்டுச் சம்பவத்துடன் தொடர்புபட்டிருந்தால் எஞ்சிய 99 வீதமும் அந்த வட்டத்துடன் தொடர்புபட்டதாகவே அமையும்.
තමුන්නාන්සේලා බලාපොරොත්තු වුණ අරමුණු ඉෂ්ට කරගන්න එකේ ඉඳන් 100ක් තියෙනවා නම් ඉන් එකක් නම් හොරකම නාස්තිය.
ஆகவே இதனை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு பாராளுமன்றத்தில் 3/2 அதிகாரமின்றி முடியுமா? கடந்த ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் 225 ஆசனங்களில் 106 ஆசனங்களே ஐக்கிய தேசிய கட்சிக்கு கிடைத்தது.
අනිත් 99 දක්වා වලල්ල. මේ වලලු කඩාගෙන යන්න පාර්ලිමේන්තුවේ
அவ்வாறு என்றால் புதிய அரசியலமைப்பு ஒன்றை எவ்வாறு உருவாக்குவது?
තුනෙන් දෙකක බලයක් නැතුව පුළුවන්.
நாட்டுக்கு தேவையான முக்கிய விடயங்களை நிறைவேற்ற 3/2 அதிகாரம் தேவைப்படுகிறது.
අගෝස්තු මාසේ මහමැතිවරණයේ පාර්ලිමේන්තුවේ ඡන්දය දුන්නේ එක්සත් ජාතික පෙරමුණට 101යි 106යි නම්
சட்டமூலங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கு அது அத்தியாவசியமாகும். அதற்காகவே நான் sri lanka சுதந்திர கட்சியின் தலைமைத்துவத்தை பெற்றுக்கொண்டு செயற்பட்டேன். இல்லாவிட்டால் இன்று என்ன நடந்திருக்கும்? நமது அரசாங்கம் தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் உள்ளன.
ආණ්ඩුව ව්‍යවස්ථාවක් හදන්න
குறிப்பாக தேசிய பட்டியலில் நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள் தொடர்பில் பாரிய விமர்சனங்கள் உள்ளன.
කරන්න තුනෙන් දෙකේ බලයක් පනත් ගණනාවක් සම්මත කරන්න
தற்காலிக அரசாங்கத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு sri lanka சுதந்திர கட்சியின் எமது சகோதர அமைச்சர்களை இணைத்துக் கொண்டோம். sri lanka சுதந்திர கட்சியின் அந்த உறுப்பினர்கள் கடந்த தேர்தலில் தோல்வியடைந்தார்கள்.
sri lanka නිදහස් ගත්තා නම්
ஆனால் அவர்களை மக்கள் தோற்கடிக்கவில்லை.
මම දන්නවා
sri lanka சுதந்திர கட்சியின் ஒரு பிரிவினரை அவர்களை தோற்கடித்தனர்.
බරපතල විවේචන.
அதாவது மஹிந்த ராஜபக்சவே அவர்களை தோற்கடித்தார்.
ජාතික ලැයිස්තුවට මම පත් කරපු අය බරපතල විවේචන.
ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி பெறுபவர்கள் வெளியானவுடன் அரசாங்கத்தை அமைக்க வேண்டி ஏற்பட்டது.
හදාගත්ත තාවකාලික ආණ්ඩුව ගෙනියන්න මට ශක්තිය දුන්නා.
106 ஆசனங்களை வைத்துக் கொண்டு அரசாங்கத்தை அமைக்க வேண்டி ஏற்பட்டது. புதிய அரசியல் அமைப்பு ஒன்றை உருவாக்க 3/2 அதிகாரம் தேவைப்பட்டது.
sri lanka නිදහස් පක්ෂයේ සහෝදර ඇමතුරු ගණනාවක් පාර්ලිමේන්තු මැතිවරණයේදී සංවිධානාත්මකව ජනතාව නෙවෙයි ශ්‍රී lanka නිදහස් පක්ෂයේ කණ්ඩායමක් පරාජය.
அதனால் எனக்கு நம்பிக்கையான சிலரை இணைத்துக் கொண்டு ஆட்சிப்பீடம் ஏறினோம். ஆகவே இந்த திட்டத்தை முன்னெடுத்துச் செல்ல வேண்டும். நாம் ஏற்றுக்கொண்ட சவால்களை எதிர்கொண்டு முன்னோக்கி பயணிக்கிறோம். பாராளுமன்றத்தில் 3/2 அதிகாரமின்றி 19வது அரசியலமைப்பு திருத்தத்தை 3/2 அதிகாரத்துடன் நிறைவேற்றியமை தொடர்பில் எத்தனை பேர் என்று பேசுகிறார்கள், எத்தனை பேர் என்று அதனை வரவேற்கிறார்கள்?
මේ භාරගත් අභියෝගය සහ මම මුහුණ දුන්න ප්‍රශ්න මම කරපු පරිත්‍යාගය දිනු ජනාධිපතිට පාර්ලිමේන්තුවේ තුනෙන් දෙකක බලයක් නැතුව 19 වෙනි සංශෝධනයේ තුනෙන් දෙකකින් පාස් කරපු එක. මේවා ගැන කී දෙනෙක් කතා කරනවද? මේවා කී දෙනෙක් අගය කරනවද?